அது மாத்திரமல்ல, ஹரியானாவிலே அங்கேயும் மழை வெள்ளத்தினாலே
Not only that, in Haryana, there also there is great rainfall.
Charkhi Dadri
In the place called Charkhi Dadri,
அந்த பகுதியிலே மழை வெள்ளம் தெருக்களை சூழ்ந்து போக்குவரத்து, இயல்பு வாழ்க்கை இதெல்லாம் ஸ்தம்பிக்கப்பட்டு காணப்படுகிறது.
the rain water has flooded and surrounded that place, and all the transportation and has been affected.
இன்றைக்கு வட இந்தியாவிலே விழுந்து கொண்டிருக்கிறது. அங்கே அநேக இடங்களிலே இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அநேக உடைமைகள் இழப்புகள், மரணங்கள், இப்படிப்பட்ட அநேக சேதங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. இனி வரப்போகிற நாட்களில் நம்முடைய மழைக்காலம் வரும்போது நமக்கு எப்படியோ என்று அதை கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
Now in the northern part of India, the monsoon rain has started, and see what a lot of destruction and disaster is happening there, and people are suffering. But just and think and see what will be the condition of southern part of our nation where we are living, what will happen to us and in our state.
அது மாத்திரமல்ல,
Not only that,
பதிவுக்கு பின்பாக
after being recorded,
இந்த நாட்களிலே இஸ்ரவேல் தேசத்திலே காட்டு தீ,
and there is wildfire in the nation of Israel.
அங்கே இயல்பு வாழ்க்கைகள் சில சேதங்கள், சில காரியங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது.
People's practical life is being affected and people have lost everything, and certain disaster and destruction has happened there.
அது மாத்திரமல்ல, துருக்கி தேசத்திலே தொடர்ந்து 7 நாட்கள் காட்டு தீ, இதன் நிமித்தமாக ஏறக்குறைய 200க்கு மேலான வீடுகள் சேதமடைந்திருக்கிறது.
And also in the nation of Turkey, there has been wildfire continuously for 7 days and it has not been put out, and people, 200 home, people have lost their homes.
50,000 ஜனங்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் கட்டாயமாக.
Nearly 50,000 people have been evacuated.
இதற்கு காரணம் அதிக வெப்பம்,
All this is happening due to rise in temperature.
அதே வேளையிலே கொடிய காற்று வீசினதால்.
And there also been strong winds.
இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க? இதெல்லாம் காலநிலை மாற்றத்தினாலே ஏற்பட்டிருக்கிற இந்த காட்டு தீ என்று சொல்லுகிறாங்க.
All this destruction and the wildfire is happening due to the changes in the climatic condition, the scientists are saying.
அது மாத்திரமல்ல, காட்டுத்தீ தெற்கு யூரோப்பிலோ
In southern part of Europe also there has been wildfire.
கிரீக்கில் உள்ள தீவுகளில்
In the Greek island,
1500 மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர்.
nearly 1,500 people, they have been evacuated.
அங்க வெப்பநிலை 40 டிகிரிக்கு செல்சியஸுக்கு மேலாக காணப்பட்டது நிமித்தமாக அங்கேயும் காட்டு தீ.
And the temperature has been nearly 40 degrees Celsius there, so there has been wildfire.
இது எல்லாம் பூமத்திய ரேகையில் ஏற்பட்டிருக்கிற அந்த உடைவு நிமித்தமே.
This is due to the changes or the equatorial line has been broken.
அது மாத்திரமல்ல, பூமி அதிர்ச்சி.
Not only that, There is earthquake
July 3ஆம் தேதி
on July 3rd,
Guatemala என்கிற ஒரு தேசத்திலே
Guatemala in a nation,
5.7 Richter அளவிற்கு பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது.
nearly 5.7 Richter magnitude earthquake has occurred.
வீடுகள் இடிந்தது.
All the houses have been collapsed.
நூற்றுக்கணக்கானோர் மரணித்திருக்கிறார்கள்.
More than hundreds of people have died.
சிறியோர் பெரியோர் நடுக்கம் பிடித்து உணவுக்காக தண்ணீருக்காக அங்கே என்ன செய்கிறார்கள்? தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Both young and old, they are moving about, running about here in fear without getting food and water.
அந்த பூமி அதிர்ச்சி வந்த பொழுது ஜனங்கள் வீட்டை விட்டு என்ன செய்தார்கள்? வேக வேகமாக ஓடினார்கள் வெளியே.
When this earthquake occurred, people, they've left their houses very quickly.
அது மாத்திரமல்ல, தென் அமெரிக்க தேசமாகிய பெருவிலே
Not only that, in South American nation, Peru,
6.1 Richter அளவுக்கு பூமி அதிர்ச்சி.
the earthquake occurred in the 6.1 Richter magnitude.
இது 3 வாரத்துக்கு முன்பாக அங்கு நடைபெற்றது.
This happened 3 weeks before in Peru.
இதன் நிமித்தம் அங்கே சில சேதங்கள் உண்டானது ஜனங்களுக்குள்ளே.
Due to this, there has been destruction to the people there.
உடைமைகள் இழந்தார்கள்.
They lost their belongings.
இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தேறி கொண்டே இருக்கிறது.
All these are happening in the whole world.
தேவன் பூமத்திய ரேகையை காண்பிக்கிற அந்த தரிசன அந்த வேளையிலேயே, அதாவது ஜனங்கள் பூமி அதிர்ச்சியினால் அங்கும் இங்குமாக அப்படியே இப்ப நம்ம பார்க்கிறோம், டிவிகளில் பார்க்கிறோம் பார்த்தீங்களா, அதே போலவே தேவன் காண்பித்தாங்க. நில அதிர்வுகளினாலே பூமி அதிர்ச்சியினாலே ஏற்படக்கூடிய அழிவுகளை.
When God showed to me about the vision, that is the equator, God, at the same time God showed me about this earthquake, like how I'm watching and you are watching in the TV channels, people are moving about here and they're shaking and trembling due to this earthquake.
சைனால 9ஆம் தேதி, ஜூலை 9ஆம் தேதி
On July 9th in China,
கல் மலை,
there was hailstorm.
அதாவது ஐஸ் கட்டி என்னது அப்படியே விழுது, டொப்பு டொப்புன்னு என்ன செய்து மலையாக விழுகிறது.
That is, balls of ice are falling like rain. That is, hailstorm is raining there in China.
அது மாத்திரமல்ல, தைவான்ல சூறாவளி ஒரு காற்றினால அங்க வாகனங்கள்லாம் என்னது அப்படியே மேல அப்படியே பறக்கிற மாதிரி ஒவ்வொன்று அப்படியே பறந்து ஓடுகிறது போல வீடுகளில் உள்ளது இப்படிப்பட்ட அநேக காரியங்களை காற்று தூக்கி கொண்டு சேதப்படுத்துகிறதை அதை நியூஸ்ல நம்ம பார்க்கிறோம்.
Not only that, in Taiwan, a monster storm has blown and wrapping all the vehicles, the houses, the roofs of houses are all tilted, and it is happening there. We can watch this.